Face Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் அந்த பொதுக்குழு வந்து கட்சி விட்டு நீக்கினாங்கல்ல, அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் அன்னைக்கே தெரிஞ்சதா சொல்கிறாங்க. ஸோ நீக்காதீங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியும் நீக்கினதா தகவல் வெளியே இருக்குது. இப்போ சி வி சண்முகம் எஸ்பி வேலுமணி இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் எதனால் இணையிறாங்கன்னு சொல்லிட்டு நல்லா கவனிச்சு பார்க்கணும். அதிமுக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மூன்றாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். ஒன்றிணைந்த அதிமுக இருந்தால் மட்டும்தான் வந்து கூட்டணியே பேச வருவாங்க. இது எடப்பாடி பழனிசாமிகிட்ட எஸ்பி வேலுமணி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து அதிமுக ஓரளவுக்கு இங்கே செல்வாக்கா இருக்கால தான், அதிமுக திமுக இருக்கால தான் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் மேலே நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. ஸோ அதிமுக அவ்வளோதான் செல்வாக்கிலேருந்து மிகப்பெரிய லெவலில் மோசமான நிலை போனால் கண்டிப்பாக எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்க மேலாம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கதா தகவல் இருக்கு. அது மட்டும் கிடையாது, அதிமுகல நிறைய பேர் பாஜகவை நம்பி தான் இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பி வேலுமணியை வந்து டெல்லியில அமித்ஷாவை சந்திக்க போறதா தகவல் இருக்கு. டெல்லியில அப்படி என்னதான் பேச போறாங்க பார்த்தீங்கன்னா, பதினாலு எம்எல்ஏக்கள் என்கிட்ட இருக்காங்க. அதே மாதிரி இருபத்தி ஒரு மாவட்ட செயலர்கள் என் பக்கம் இருக்காங்க. ஏனைய வந்து முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிங்க, சசிகலா பொதுச்செயலாளர் வந்துட்டு போட்டோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி சொல்ல போறதா தகவல் இருக்கு. எதனால இந்த முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை வருதுன்னா, இப்போ பாஜகவோட தான் எல்லா கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பா பாமக தேமுதிக எல்லாம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அதிமுக பார்த்தீங்கன்னா யூஸ் இல்லைன்னு தெரிஞ்சுன்னா இவங்க மேல நடவடிக்கை பாயறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ தங்களோட செல்வாக்கு தங்களை காப்பாத்திக்கிறதுக்காண்டி முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா வேலுமணி செயல்பட ஆரம்பிச்சிட்டான்ற ஒரு பேச்சும் அடிபட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. சசிகலா பொதுச்செயலர்னா அவங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் நிற்க முடியாது, சொத்து குவிப்புல சிறை தண்டனை பெற்றனால. அப்போ எடப்பாடி பழனிசாமி அம்போன்னு விட்டுருவாங்களான்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த ஒரு சாய்ஸே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ். அப்போ முதலமைச்சர் வேட்பாளர் வேலுமணி நிற்கணும்னு ஆசைப்பட்டா அப்போ ஓபிஎஸ் என்ன பண்ணுவாருன்னு கேட்பீங்க. ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பொதுக்குழுல ஓபிஎஸ் நீக்குனாங்க. எதனால் நீக்குனாங்க? அவர் பின்னாடி பெரிய லெவல்ல எம்எல்ஏக்கள் கூட்டம் இல்லைன்ற ஒரு தைரியத்துல தான் எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். ஆனா எஸ்பி வேலுமணி அப்படி நீக்க முடியாது. எல்லாரையும் பாத்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் வச்சு கரெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அப்படி இருக்க பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி அம்போ நிலையில இருக்கும்போது ஓபிஎஸோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ ஓபிஎஸ் வந்து எடப்பாடியோட இணைஞ்சிட்டாருன்னா சசிகலா பாத்தீங்கன்னா உங்க அணியில தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ எஸ்பி வேலுமணி தனி மரமா நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ தென் மாவட்டங்கள்ல இருக்க முன்னாள் அமைச்சர்கிட்ட வந்து வைத்தியலிங்கம் பேசினதா சொல்றாங்க. அது வேலுமணி அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி இவங்களுக்கெல்லாம் பாதிப்பு இல்லை வரும் தேர்தலில். ஆனால் தென் மாவட்டங்கள்ல இருக்க டேட்டா பகுதியில் இருக்க முன்னாள் அமைச்சர் நல்லா சிந்திச்சு பாருங்க, ஓபிஎஸ் சசிகலா இல்லைன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இழந்திருக்கும். அதனால செயற்குழுல நீங்க எல்லாம் அழுத்தம் திருத்தமா எடப்பாடி பழனிசாமிக்கு உணர வைங்கன்ற மாதிரி வந்து பேச்சுக்க போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஆர்வம் மலையில இருக்க ஒரு நாலஞ்சு பேர் தான் ஓபிஎஸ் இணைக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது கே பி முனுசாமி, ஜெயக்குமார், உதயகுமார் போன்ற நபர்கள் தான். அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ எஸ்பி வேலுமணி தான் அங்கிட்டு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தனி அணியாக கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு ஆதரவு நிலை பார்த்தீங்கன்னா ஒரு சில எம்எல்ஏக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்றாரு. பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த விஷயம் ஏற்கனவே அதாவது வேலுமணி சகோதரர் வந்து மகன் திருமண விழாவில் திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட எஸ்பி வேலுமணி சொன்னதா ஒரு தகவல் இருக்கு. அதாவது நான் வந்து தலைமை ஏற்றுக்கிட்டேன், அதாவது எஸ்பி வேலுமணி தலைமை ஏற்றுக்கிட்டா நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களான்ற மாதிரி வந்து திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட கேட்க தாராளமாக தருவேன் தருவேன் தம்பின்ற மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் சொல்ல இது எடப்பாடி பழனிசாமிகிட்ட காது போக அது மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் எஸ்பி வேலுமணி சமாளிச்சார். அவர் உண்மையிலே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை சசிகலா ஓபிஎஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க செக் பண்ணி பார்த்தேன்ற மாதிரி வந்து ஒரு சமாளிச்சிட்டார். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. டெல்லியில் மீட் பண்ண போகிற அமித்ஷா மீட் பண்ண போகிற விஷயம் இப்போ பரவலாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே வந்து இந்த ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா, எம்பி எலெக்ஷன் எதனால தோல்வின்னு சொல்லிட்டு அதில் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்துச்சோ அதோட நூறு மடங்கு பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கும் வரவேற்பு இருந்தால தான் எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆயிட்டதா சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா முனுசாமியை நீக்கணும், முனுசாமியெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் அதிருப்தி கேட்டாலும் பரவாயில்ல, முனுசாமி ஏதோ பொதுச்செயலாளர் அதட்டி கேட்டிருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் எல்லாருமே அதிருப்தியில இருக்காங்க. செயற்குழுல பார்த்தீங்கன்னா முனுசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் பலத்தை வந்து எதிர்ப்பு இருக்கும் எதிர்ப்பு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் சசிகலா கூட்டத்து பார்த்தீங்கன்னா இணைப்பு குறித்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர் மூலமாக பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினருக்கு ஒரு அறிவுரை கூர்ந்தாலும் அது கேட்குற மாதிரி இல்லை செயற்குழு உறுப்பினர்கள். பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா திவாகர் திவாகர் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய லெவலில் மூவ் எடுத்துட்டு இருக்கதா சொல்றாங்க. சைலண்டாக தென் மாவட்டங்களையும் டெல்டா பகுதியில் இருக்கவங்களையும் ச செயற்குழு உறுப்பினர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்றாங்க. டைரக்டாக பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து இறங்கி வந்து பேசுகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா திவாகர் இறங்கி அவரோட மகனும் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கதா சொல்றாங்க. இந்த பேச்சுவார்த்தையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் செயற்குழுல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நோக்கி கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா கட்சி ஒப்படைச்சாங்க, ஜானகி அம்மா விட்டு கொடுத்த மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுத்துட்டு போகணும் சசிகலா அப்படின்ற ஒரு பேச்சு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிர்ச்சி ஆகியிருக்கு. ஜானகி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாக்கு விட்டு கொடுத்தாங்க, ஜெயிச்சாங்க, அதனால கொடுத்தாங்க நம்பி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பத்து தோல்வியும் கொடுத்துட்டு பத்து தோல்விக்கும் பதிலாக வந்து பொதுச்செயலாளர் பதவியும் கொடுக்க முடியுமா? அதனால தான் வந்து சசிகலா இப்போ அரசியலில் தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் தொடங்கியிருக்காங்க. அவர் சின்ன கொடியெல்லாம் பயன்படுத்துறன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க எடப்பாடியிலேருந்து. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதாவது அவங்க பயன்படுத்தினா இருந்தாலும் அவங்களை காண வர்ற அல்ல அவங்க ஆதரவாளர்கள் வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. ஏற்கனவே ஓபிஎஸ் இபிஎஸ் வழக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கு. அது சீல் வழக்காகி மூல வழக்கே இப்பதான் விசாரணைக்கே வருது. அப்ப சசிகலா மேல எடப்பாடி பழனிசாமி வழக்கு போட்டார்னா அது அப்படியே போயிட்டே இருக்கும். எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலாளர் பதவி கனவா போயிருமோன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இப்ப கூட இணை ஒருங்கிணைப்பாளர் தான் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்துட்டு இருக்கதா சொல்றாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சருக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்குன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. மாவட்ட செயலாளர் எதுக்கு அதிருப்தியும் பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்றது யாருக்குமே பிடிக்கல. அதுவும் கிளை செயலாளர் ஒன்றிய செயலாளர் மாத்தன்றது உட்கட்சி எலெக்ஷன் கொண்டு வர போறாரு. உங்க பதவி காலம்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. ஆனாலுமே முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா கொண்டு வரதுக்கு திட்டம் போறாரு. எதனால சொல்லிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு இருக்காங்க. இரட்டை தலைமை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நியமிக்கப்பட்டவங்க. அப்போ இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல என்ன வேலை செய்ய போறாங்க? ஸோ நம்மளுக்கு ஆதரவு மனநிலையில் இருக்கவங்கள வேலை செஞ்சாதான் நம்ம ஜெயிக்க வைக்க முடியுன்ற மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்க. அதனால அவங்களாம் மாத்திரம் அவங்களும் அதிருப்தி தான் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பிட்டு இப்போ டெல்டா பகுதியும் தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னே சொல்றாங்க. முன்னாள் அமைச்சர் காமராஜும் பார்த்தீங்கன்னா திவாகரோட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இப்போ வந்து இணைஞ்சிட்டாரு. சசிகலா ஆதரவு மனநிலைக்கு வந்துட்டாரு. வைத்தியலிங்கம் ஏற்கனவே இருக்காரு. அப்படி இருக்க பட்சத்தில் டெல்டா பகுதி ஓரளவுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு. தென் மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தயவு தேவையில்லை. ஸோ சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு இருந்தால் ஜெயிக்கும். ஸோ இதனாலவே நிறைய மாஜிக்கள் பார்த்தீங்கன்னா மனசாம ஆரம்பிச்சிட்டாங்க. தென் மாவட்டங்களை ஜெயிக்கணுமா ஓபிஎஸ் சசிகலா ஆதரவு வேணுன்றதை மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முதல் சமாதானப்படுத்தி பார்க்கறது இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியோட இணையறதுக்கான வாய்ப்பு அதிகன்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து என்ன இவ்வளவு நாளாக எடப்பாடி பழனிசாமி சுற்றிட்டு இருக்குது, நம்மளும் பார்த்தீங்கன்னா தலைவர் ஆகலான்ற எண்ணத்திற்கு வந்திருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்குன்ற மோதலை வந்து மறந்துட்டு இப்போ எடப்பாடிக்கும் வேலுமணியோட மோதல் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கதா சொல்றாங்க. ஸோ இதனால எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு தென் மாவட்டங்கள் சேர்ந்த மட்டும். ஏன்னா கொங்கு மண்டலத்தில் அவங்க வந்து அங்கேயே ஜெயிச்சிருவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தென் மாவட்டங்களில் இருக்கவங்க ஜெயிக்கணும்னா சசிகலா ஓபிஎஸ் ஆதரவுன்ற மாதிரி மனநிலைக்கு வந்திருக்காங்க. அது இன்னும் டெல்டா பகுதியிலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தயவு இருந்து என்ன பண்ண நம்ம எம்எல்ஏ ஆச்சு ஜெயிக்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவங்க மனநிலைக்கு வந்திருக்காங்க. இப்போ சசிகலா தகவல் வெளியே இருக்கு. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ நெருக்கடி உண்டாகும்னா இந்த பொதுக்குழு இந்த பொதுச் செயலாளர் செல்லுமா செல்லாதான்ற ஒரு பிரச்சனை இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கலை கொடுக்குமா? இப்போ ஓபிஎஸ்ஸை இணைச்சிட்டாங்கன்னா அவருக்கு ஏதாவது முக்கியமான பதவி தரணும். இணைக்கான பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. ஆனால் வேலுமணி பார்த்தீங்கன்னா பேசிட்டார் ஓபிஎஸ்ஸை இணைங்க இணைஞ்சுக்கோங்க வந்து. ஆனால் எந்த ஒரு பதிலுமே ஓபிஎஸ் இல்லைன்னு சொல்லவே இல்லை. முக்கியமான பதவி கொடுத்தா தான் பார்த்தீங்கன்னா போக முடியும். ஏன்னா முக்கியமான பதவி கொடுக்கலன்னா இப்போ சும்மா போய் டம்மியாக உட்காந்தோம்னா நம்மளை வந்து யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி நம்ம மே நம்ம வழக்கு போட்டோம் பார்த்தீங்களா ஓபிஎஸ்ஐலேருந்து, அதெல்லாம் ரத்து பண்ண சொல்லுவாங்க, அதெல்லாம் வாபஸ் வாங்க சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஹோல்ட் இல்லாமல் போயிடும். இந்த வழக்கோட தீர்ப்பு என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துலாம்னு ஒரு எண்ணத்தில் இப்போ இருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.